ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல கண்டென்ட், ஒரு அருமையான கண்டென்ட், நம்ம கிட்ஸு சில்ட்ரன் அவங்களுக்கு உண்டான கண்டென்ட். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது நீங்கள் எந்த மாதிரி அசைன்மெண்ட்டில் இருந்தாலும், அதாவது உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். ஸ்கிப் ஆகாதீங்க, முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அந்த குழந்தைங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஃபோனை கொடுக்குறத விட சில ஆக்கப்பூர்வமான சில விஷயங்களை அவங்க யோசிக்கிற மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டியை தூண்டுற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பாருங்கள், அவங்க மன ரொம்ப மன மகிழ்ச்சியாக அப்படி யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க அதையே வச்சு யோசித்து அதையே வச்சு விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்கள நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி வருது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி தான் நானும் யோசித்து யோசித்து நிறைய விஷயங்கள் கிட்ஸ்க்காகவும் சில்ட்ரனுக்காகவும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நம்மளே பாருங்கள், இது ஒரு அழகான கார், நல்ல விசிபிலிட்டியாக இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இதில் வந்து ஒரு மூணு பேட்டரிஸ் இருக்குது, உங்களுக்கு டபுள் ஏ பேட்டரி. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒரு அழகான ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துட்றாங்க. இந்த ரிமோட் பாருங்கள், இந்த ரிமோட் மூலமாக தான் இந்த கார் வந்து ஆப்ரேட் ஆகுது. காருக்கு வந்து ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது, அந்த சுவிட்ச் ஆன் பண்ணி ஆன் ஆகிடுது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த ரிமோட்ல ரெண்டு battery, double A battery. So எல்லாமே ட்ரை செல்லு தான். அங்கே ஆன் ஆனதுக்கப்புறம் இந்த ரிமோட்டை வச்சு நீங்கள் ரெண்டு பட்டன்ஸ் இருக்குது, ஒன்று ஃபார்வர்ட், ஒன்று ரிவர்ஸ். ஸோ ஒரு குழந்தைங்க கையில் கொடுத்து நம்ம இந்த காரை ஆன் பண்ணி இந்த ரிமோட்டை கையில் கொடுத்துட்டோன்னு வைங்களேன், இந்த ரிமோட்டில் ரெண்டு பட்டன் இருக்கிறனால ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது அப்படியே ஃபார்வர்ட் அப்படியே முன்னோக்கி போகுது. முன்னேறி போய் அப்படியே செவுத்து பக்கத்தில் போகுதுன்னு வைங்களேன். சரி, செவுத்து பக்கத்தில் போனவுடனே மறுபடியும் ரிவர்ஸ் வரலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் வரும். So forward reverse, forward reverse அப்படியே வரும். ஸோ அந்த பிள்ளைங்க அதை பார்த்துக்கிட்டு அதையே நோக்கி விளையாண்டுட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி, இது எப்படி, இது இதனுடைய தூண்டுதல்னால இது எப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன வயசுலேயே அப்படியே நம்ம என்ன செய்வோம், அதுக்கு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையை உருவாக்குறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே, இந்த காரு, இந்த பாலு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம புதுசு புதுசாக போட்டுகிட்டே இருக்கிறோம். இது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களில் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் செல்ல பிள்ளைகளுக்கு, செல்ல பேர பிள்ளைகளுக்கு, அப்புறம் பர்த்டே கிஃப்டா இந்த மாதிரிலாம் நிறையா வாங்கிக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. இது பாருங்க, எந்த மாதிரிப்பட்ட குழந்தைங்க பாருங்க, ஒரு பிறந்து ஒரு ரெண்டு வயசு ஆச்சுன்னா அதுக்கு அப்புறத்துல உள்ளவங்க எல்லாருமே இது சூப்பராக, ரெண்டுக்கு மேலே பத்துக்குள்ள இருக்க குழந்தைகள் எல்லாருமே இதை சூப்பராக பயன்படுத்தி இதை விளையாடலாம். ரொம்ப அமர்க்கலமாக இருக்கு நண்பர்களே. ஒரு சின்ன ரிமோட்டு தான், டபுள் ஏ பேட்டரி ரெண்டு, இங்கே ஒரு டபுள் ஏ பேட்டரி மூணு, மொத்தம் ஒரு அஞ்சு பேட்டரி. ப்ளஸ் பாருங்க, இந்த காரு, இந்த ரிமோட்டு, ஒரு அஞ்சு பேட்டரி, இந்த செட்டப் எல்லாம் சேர்த்து ஆல் டுகெதர் எல்லாமே கம்பைண்டா இதோட ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ். அதாவது நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஸோ நண்பர்களே பாருங்க, கண்டிப்பான முறையில் வாங்கி உங்க குழந்தைகளுக்கு, உங்க பேர குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். குறைந்த பட்ஜெட், பெஸ்ட் குவாலிட்டி. ஸோ வாங்கிக்கிங்க.
நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து இந்த மெட்டீரியலை பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை ஜிபே அண்ட் your address. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா, பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய அட்ரஸை கொடுத்துட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஃபைவ் டேஸ் பாருங்கள், இந்த மெட்டீரியல் வந்து உங்களுடைய இடத்துல இருக்கும். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவைல் பண்ணிக்கிங்க. நண்பர்களே, தினந்தோறும் நாம் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கணும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.